இப்போ துணி ஃபர்ஸ்ட் எப்படி மடிக்கணும் அப்படின்னா, நமக்கு ஆப்போசிட் சைடு வந்து கரப்பகுதியும் நம்ம பக்கம் வந்து ஃபோல்டிங் இருக்க மாதிரி எடுத்துக்கங்க. நான் ஒரு மீட்டர் லைனிங் கிளாத் எடுத்திருக்கேன். இது வந்து காட்டன் மிக்ஸ்டு, அதனால நான் வாஷ் பண்ண தேவையில்லை. காட்டன் லைனிங் கிளாத் நீங்கள் எடுத்திருக்கீங்கன்னா அதை வாஷ் பண்ணிட்டு நல்லா இழுத்துட்டு அயன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பேக் சைடு அளவு தான் எடுக்க போறோம். பேக் சைடு அளவு எடுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த சைடில் உங்களுக்கு ராயேஜ் இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து லைன் போட்டு கட் பண்ணிக்கிங்க. எனக்கு ஈவனா இருக்கு. கீழே மடிச்சு தைக்கிறதுக்காக இடுப்புல கீழே மடிச்சு தைப்போம்ல, அதுக்காக ஒரு லைன் வந்து போட்டுக்கலாம். இடுப்புல கீழே மடிச்சு தைக்கிறது அப்படின்றது இந்த பீஸ், அதாவது இடுப்புல வந்து பாத்தீங்கன்னா இங்க கீழே மடிச்சு தைக்கிறதுக்காக தான் இப்ப நான் வந்து ஒரு ஸ்கேல் லைன் வந்து போட்டிருக்கேன். இது ஒரு ஒன்னே கால் இன்ச் வந்து இருக்கும். அடுத்தது என்ன பண்ணலாம், நம்ம பிளவுஸோடைய பேக் ஹைட் வந்து எடுத்தோம்ல, அந்த அளவை இதுல வந்து மார்க் பண்ணிக்கலாம். பேக் ஹைட் எவ்வளவு எடுத்தோம், பதினாலு இன்ச் வந்து எடுத்தோம். நீங்க ஆல்ரெடி நோட்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க உங்களுடைய மெஷர்மெண்ட். இப்ப பதினாலு பேக் ஹைட் வந்து எடுத்திருக்கோம். பிளஸ் ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரை இன்ச் வந்து அதிகமா சேர்க்கணும். நான் மறுபடியும் இன்னொரு டைம் சொல்லிடுறேன் பாருங்க. நம்ம பேக் ஹைட் இங்க பதினாலு இன்ச் வந்து எடுத்தோம்னா இதுல தான் பதினாலு இன்ச் வந்து எடுத்தோம். இதுல எடுத்த இந்த பதினாலு இன்ச்சோட இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக ஒரு அரை இன்ச் வந்து சேர்க்கணும். அப்ப நமக்கு பதினாலரை. கீழே பட்டியை மடிச்சு தைக்கிறதுக்கு தான் ஒரு ஸ்கேல் லைன் வந்து விட்டுட்டோம். இது வந்து ரொம்ப பிகினரா இருக்கிறவங்களுக்காக சொல்றேன். ஓகே, இப்ப பதினாலு ஷோல்டர் தையலுக்கு அரை இன்ச் சேர்த்துனா பதினாலரை. இந்த லைன்ல இருந்து பதினாலரை வச்சு டேப்பை நேரா வச்சுட்டு இப்படி நீங்க மார்க் பண்ணிக்கிங்க. சில பேர் பண்ற மிஸ்டேக் இன்னொன்னு சொல்லிடுறேன். டேப்பை எப்படி வைக்கணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கங்க. டேப் எப்படி வைக்கணும்னா இப்படிதான் அளவு எடுக்கணும். லென்த்ல போகும்போது இப்படி வரணும், வித்துல வரும்போது இப்படி வரணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இப்படி எடுத்துக்குவாங்க அளவு, இப்படி வச்சுட்டு இப்படி நம்பர் வந்து நீங்க மார்க் பண்ணுவீங்க. அந்த மாதிரி பண்ணாம நம்ம டேப்ல இந்த ஸ்டீல் இருக்கு பாருங்க, இந்த இடத்துலதான் நம்மளுடைய மார்க்கிங் வந்து வரணும். ஒரு சில டைம் வேணுமா லைட்டா மாறலாமே தவிர எல்லா டைமும் வராது. எல்லா டைமும் நம்ம டேப் வந்து லென்த் வைஸ்ல இப்படியும் வித் வைஸ்ல இப்படியும் தான் நீங்க டேப் வந்து வைக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இப்படி தலைகளா பிடிச்சிட்டு இப்படி பதினாலு இப்படி மார்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரியும் பண்ணாதீங்க. டேப் யூஸ் பண்ற மெத்தட் இந்த மாதிரி தான் வைக்கணும். ஓகே, இப்போ நான் பதினாலரை பேக் ஹைட் தையலோட சேர்த்து ஷோல்டர் தையலோட சேர்த்து பதினாலரை மார்க் பண்ணிட்டேன். டேப் அப்படியே வச்சுக்கோங்க. டேப்பை நீங்க எடுக்க வேண்டாம். ரெண்டாவது அளவு அப்படின்றது பாத்தீங்கன்னா பேக் நெக்கு நம்ம எவ்வளோ எடுத்தோம், ஒன்பது இன்ச் எடுத்தோம். அதை ஒன்பது கிட்ட மார்க் பண்ணிக்கிங்க. பேக் நெக்கில் நம்ம தையலுக்காகலாம் சேர்க்க வேண்டாமான்னு கேட்டால் எதுவுமே சேர்க்க வேண்டாம். எடுத்த அளவை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஒன்பது கிட்ட இந்த மாதிரி உள்பக்கம் ஒரு லைன் போட்டுக்கங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆம்ஹோல் உயரம். ஆம்ஹோல் உயரம் எவ்வளோ எடுத்தோம், அஞ்சரை எடுத்தோம். இப்படி அஞ்சரை கிட்ட இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ மூணு மார்க்கிங் வந்து பண்ணிட்டோம். பேக் ஹைட்டு, ஆம்ஹோல் உயரம், பேக் நெக்கு மூணு அளவும் டேப்பை நீளமா வச்சுட்டு அப்படியே நீங்க வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க டேப் வந்து எடுத்துடலாம். இது மூணுக்கும் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு லைன் போட்டுக்குங்க.
இப்படி பாதியோட இங்க மட்டும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இங்க வந்து ஆம்ஹோல் உயரம் எடுக்கிறதுக்காக எடுத்திருக்கோம். இதை இந்த சைடு தான் லைன் போடணும். இதை ஃபுல்லாலாம் லைன் போட நீங்க தேவையில்லை. இப்படி பாதிக்கு மேல இப்படி கொண்டு போய்க்கிங்க ஆம்ஹோல் உயரத்துக்காக. இது வந்து பேக் நெக்கு இங்க மட்டும்தான் சின்னதா வந்து போட்டுக்குங்க. இந்த மாதிரி மூணு கோடு நீங்க வந்து கரெக்டா மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது நெக் ரவுண்ட் எவ்வளவு வைக்கலாம் அப்படின்னா பிளவுஸ்ல எடுக்கக்கூடிய செஸ்ட் ரவுண்டை பொறுத்து தான் நம்ம நெக் ரவுண்டு வைப்போம். இந்த பிளவுஸ்ல செஸ்ட் ரவுண்டு நம்ம எவ்வளவு எடுத்திருக்கோம், பத்து இன்ச் எடுத்திருக்கோம். அப்ப நெக் ரவுண்ட் அப்படின்றது ரெண்டே முக்கால் வந்து எடுத்துக்கலாம். இந்த ஃபோல்டிங்ல இருந்து நான் டேப் எப்படி வைக்கிறேன்னு பாருங்க. வச்சுட்டு இப்படிதான் நீங்க மார்க் பண்ணணும். ரெண்டே முக்கால் வந்து மார்க் பண்ணிருக்கேன். ஷோல்டர் பிளவுஸ்ல எவ்வளவு எடுத்தோம், ரெண்டே கால் இன்ச் வந்து எடுத்தோம். பிளஸ் முக்கால் இன்ச் தையலுக்கு சேர்க்கணும். அப்ப ஷோல்டர் எவ்வளவு ஆகும், மூணு இன்ச்சா மாறிடும். இந்த மார்க் பண்ண அளவுல இருந்து மூணு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. உங்களுடைய ஷோல்டர் என்ன வருதோ அது கூட பிளஸ் முக்கால் இன்ச் தையலுக்கு சேர்க்கணும். இப்போ இது டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அஞ்சே முக்கால். இந்த மார்க்கிங் வந்து ஒரு பாயிண்ட் வந்து அதிகமா வரும். அஞ்சே முக்கால் ஒரு பாயிண்ட் இருக்கு. அதை அப்படியே இங்க கொண்டுகிட்டு வந்து அஞ்சே முக்கால் ஒரு பாயிண்ட் எங்க இருக்குன்னு பார்த்துட்டு இங்க வந்து ஒரு லைன் போட்டுக்கிறேன். இந்த லைன் எதுக்காக எடுக்கிறோம்னா இந்த கோட்டை நேரா போடுறதுக்காக மட்டும்தான், வேற எதுக்காகவும் கிடையாது. இதை மார்க் பண்ணிட்டு இதுல அப்படியே செஸ்ட் வந்து எடுக்க போறோம். செஸ்ட் எவ்வளவு எடுத்தோம், பத்து இன்ச் வந்து எடுத்தோம். இந்த ஃபோல்டிங்ல டேப்பை பத்து இன்ச்ல வச்சுட்டு இங்க வந்து மார்க் பண்ணிக்கிங்க. பத்து ஒன்றரை இன்ச் என்ன பண்றோம், தையலுக்காக இங்க வந்து மார்க் பண்ணிக்கிறோம். அதே அளவு கீழே கொண்டு வந்துருங்க. கீழேயும் அதே பத்து இன்ச். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச். இங்க கீழே வந்து பாத்தீங்கன்னா நான் நெக் ரவுண்ட் எவ்வளவு வச்சிருக்கேன், ரெண்டே முக்கால் வந்து வச்சிருக்கேன். இங்க வந்து நான் மூணு இன்ச் வந்து மார்க் பண்ண போறேன். இந்த மூணு இன்ச் எதுக்காக நான் வந்து மார்க் பண்றேன் அப்படின்னா இந்த பிளவுஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க பிளவுஸ் போடும்போது கழுத்து கொஞ்சம் அகலமா வேணும் அப்படின்னு நினைச்சா, அதாவது இந்த இடம் வந்து கொஞ்சம் அகலமா வேணும் அந்த மாதிரி நீங்க நினைச்சீங்கன்னா இந்த இது வரைக்கும் மட்டும் தான் அந்த அகலம் வந்து வரும். அந்த இடம் அகலமா வேணும்னா நீங்க மேல ரெண்டே முக்கால் போட்டுக்கலாம், கீழே ஒரு கால் இன்ச் அதிகம் பண்ணிக்கலாம். நீங்க மேல ரெண்டரை போடுறீங்கன்னா இங்க ரெண்டே முக்கால் மார்க் பண்ணி தாராளமா கட்டிங் வந்து பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணும்போது பிளவுஸ் நீங்க போடும்போது என்ன ஆகும், லைட்டா இங்க ஒரு கிராஸ் வரும். அப்ப நம்ம பாடியில போடும்போது அந்த ரவுண்ட் அந்த ஷேப் நல்லா அழகா வரும். சில பேருக்கு ரவுண்ட் ஷேப் கரெக்டா வராது, ஒரு பக்கம் இழுத்த மாதிரிலாம் போகும். அந்த மாதிரிலாம் போகாம இருக்க நீங்க இந்த மாதிரி இந்த சைட்ல ஒரு கால் இன்ச் அதிகம் பண்ணிக்கங்க. நான் இங்க வந்து ரெண்டே முக்கால், இங்க வந்து பாத்தீங்கன்னா மூணு இன்ச் மார்க் பண்ணிருக்கேன், கால் இன்ச் அதிகமா வச்சிருக்கேன். இந்த மாதிரி வச்சுட்டு இப்ப லைன் வந்து போட்டுக்கலாம். இப்ப நான் பாருங்க எல்லாமே மார்க் பண்ணிட்டு அப்புறம் தான் கையோட லைன் வந்து போட்டுக்கிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும், உங்களுக்கு கட்டிங் டைமும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஓகே, இப்போ இங்க பார்க்கும்போது உங்களுக்கு லைட்டா ஒரு சின்ன கிராஸ் இருக்கும், கால் இன்ச் கிராஸ் வந்து இருக்கும். அடுத்தது என்ன பண்ணலாம், சீடியை வச்சுட்டு நம்ம பேக் நெக்கு வந்து நான் போட்டுக்கிறேன். இந்த கேப் எவ்வளவு இருக்குன்னு கேட்டீங்கன்னா கரெக்டா ஒரு இன்ச் தான் வந்து இருக்கும். சீடியோடைய இந்த வளைவு கேப் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்ச் தான் வந்து வரும். ஆம்போல் ஸ்கேல் நீங்க வைக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த இடத்துல இப்படி ஒரு இன்ச் மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஆம்போல் ஸ்கேல் வச்சு மார்க்கிங் வந்து பண்ணிக்கங்க. இல்ல சீடி வந்து எடுக்கிறீங்கன்னா அளவே மார்க் பண்ண தேவையில்லை, அப்படியே வச்சுட்டு நீங்க ஆம்ஹோல் வளைவு வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதனுடைய கேப்பும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு ஒரு இன்ச் தான் இருக்கும். பேக் சைடு கேப் வந்து ஒரு இன்ச்சில் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு மட்டும்தான் இது ஒன்னே காலாக மாறும். ஏன்னு கேட்டால் ஆம் ஹோல் ரவுண்ட் அதிகமாக இருக்கும், செஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு இது அந்த பாடி ஷேப் லைட்டாக கொஞ்சம் டிஃபர் ஆகும்போது இங்கே ஒன்னே காலும் எடுக்கலாம். மேக்ஸிமம் ஒரு இன்ச் மட்டும்தான். ஓகே, இப்போ அடுத்தது என்ன பண்ணுறோம், ஷோல்டரில் அரை இன்ச் இறக்கி மார்க் பண்ணிக்கிங்க. அரை இன்ச் இறக்கி மார்க் பண்ணிட்டு இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு வந்து நம்ம செக் பண்ணணும். இந்த அரை இன்ச் எதுக்காக இறக்கி மார்க் பண்றோம்னா நம்ம வந்து ஸ்டிச் பண்றதுக்காக. அதனால வந்து ஆம்ஹோல் ரவுண்டு நம்ம அந்த தையலுக்கு விட்டுட்டு தானே செக் பண்ணோம். அதனால அதை விட்டுட்டு நீங்க இப்போ செக் பண்ணணும். இப்போ நீங்க செக் பண்ணும் போதும் மூணு இன்ச் வரைக்கும் மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் நேராக தான் வரும். அடுத்தது நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, எட்டரை ஒரு பாயிண்ட் வந்து வருது. இப்போ நான் செக் பண்ணும்போது மறுபடியும் இன்னொரு டைம் செக் பண்ணி பார்க்கலாம். மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்டரை வந்து வருது. எப்பயுமே ஆம்ஹோல் ரவுண்டு பிளவுஸ் எடுத்தாலும் சரி, நீங்கள் வந்து இங்கே மார்க் பண்ணதுக்கப்புறம் செக் பண்ணாலும் சரி, ஒரு டைம்க்கு நாலு டைம் செக் பண்ணுங்க. ஏன்னா இந்த டேப்பை நம்ம மூவ் பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா இப்படி லைட்டாக ஒரு ஒரு லூஸ் வச்சுட்டு, அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி சில பேர் இதை பண்ண தெரியாமல் இல்லை ஒருவேளை ரொம்ப அப்படி கீழே இறக்கி வச்சு இப்படிலாம் எடுத்துட்டிங்கன்னா அந்த அளவு மாறிட்டு போகும். ஒவ்வொரு டைமும் நீங்கள் அளவெடுக்க அளவெடுக்க மாறிட்டு தான் வந்து இருக்கும். அதனால அப்படி பண்ணாதீங்க. மேக்ஸிமம் இதுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இன்ச் வரைக்கும் எல்லாருக்கும் நேராக வரும். மூணு இன்ச் வச்சுட்டு இப்படி டேப்பை நீங்கள் டேப்பை மூவ் பண்ணும்போது இவ்வளோ லூஸ் நமக்கு வந்து இப்படி ஃப்ரீயாக வரணும். அப்போ தான் நீங்கள் அந்த டேப்பை இப்படி கொண்டு போக முடியும். இப்போ என் டேப் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே நகராது, நகராமல் நான் அப்படியே கொண்டு போயிருக்கேன். அப்போ எனக்கு எட்டரை இன்ச் அப்படின்றது கரெக்டாக வந்து வருது. இந்த மாதிரி தான் இந்த டேப்பை நீங்கள் அந்த வளைவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மூவ் பண்ணுற விதம் தான். அதை தப்பாக எடுத்துட்டீங்க அப்படின்னா பெருசாக வித்தியாசம் வராது, ஒரு கால் இன்ச் தான் வந்து வித்தியாசம் வரும். ரொம்ப நீங்கள் இங்கே லூஸ் விட்டு டேப் எடுத்தீங்கன்னா அரை இன்ச் வித்தியாசம் வந்து வரும். ஓகே, இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எனக்கு எட்டரை இருக்கு. நான் பிளவுஸ்ல என்ன அளவு எடுத்தனோ அதை வச்சு கட்டிங் பண்ணும்போது எனக்கு எட்டரை கரெக்டாக வருது. அதனால நான் இதை அப்படியே விட்டுறேன். ஒருவேளை உங்களுக்குலாம் உங்களுடைய அளவு வரல, அதிகமாகவோ கம்மியாவோ இருக்குன்னா என்ன பண்றதுன்னு சொல்றேன். இப்போ இங்க உங்களுக்கு எட்டரை வேணும், ஆனா எட்டு தான் வந்து இருக்கு அப்படின்னா நமக்கு என்ன அரை இன்ச் வந்து கம்மியா இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணணும், இந்த பாக்ஸை வந்து அரை இன்ச் இப்படி கீழே இறக்கி லைன் போட்டுக்கணும். கம்மியா இருந்தா பாக்ஸை கீழே இறக்குங்க. ஆம்ஹோல் ரவுண்ட் அதிகமா இருக்குன்னா பாக்ஸ் அரை இன்ச்சு மேலே ஏத்துங்க. இது ஒரு டைப் வந்து பண்ணலாம். இன்னொரு டைப் ஆம்ஹோல் அரை இன்ச் வித்தியாசம் வந்து வருதுன்னா அதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்றேன். ஆம்ஹோல் உயரத்தை ஏத்தவும் வேண்டாம் இறக்கவும் வேண்டாம். அது அப்ப நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஷோல்டர்ல லைட்டா ஒரு கால் இன்ச் இப்படி கிராஸ் பண்ணிக்கணும். இப்படி லைட்டா ஒரு கிராஸ் பண்ணிக்கிங்க.
இதுல கால் இன்ச் நமக்கு வந்து மைனஸ் ஆயிரும். இந்த ஆங்கோல் வளைவுல லைட்டா அப்படி கால் இன்ச் இப்படி டாட் மாதிரி மேல வச்சுக்கோங்க. இப்ப நீங்க செக் பண்ணி பாத்தீங்கன்னா இங்க கால் இன்ச் போச்சுன்னா இப்ப இதுக்கு கீழே கால் இன்ச் தான் நமக்கு ஆம்போல் வளைவு வந்து வரும். அப்ப இங்க இருந்து செக் பண்ணும்போது இந்த கால் இன்ச் நம்ம இங்கேயும் மேலே ஏத்தி போட்டிருப்போம் டாட். அதை செக் பண்ணும்போது உங்களுக்கு அரை இன்ச் வந்து மைனஸ் ஆகி உங்களுடைய ஆம்போல் ரவுண்ட் என்னவோ அது அப்படியே வரும். இந்த ரெண்டு டைப்ல நீங்க ஆம்போல் ரவுண்ட் வந்து கரெக்ஷன் வந்து பண்ணிக்கலாம். ஒன்னு பாக்ஸை மேலே ஏத்தி கீழே இறக்கலாம், அல்லது இங்க ஒரு கால் இன்ச்சு இந்த வளைவுல ஒரு கால் இன்ச் மேலே ஏத்தி போட்டீங்கன்னா உங்களுக்கு ஆம்போல் ரவுண்டு வந்து வரும். ஓகேங்களா? இந்த ரெண்டு டைப்ல நீங்க இதுல எதை வேணாலும் எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஓகே, இப்போ எனக்கு இந்த அளவு எல்லாம் கரெக்டா இருக்கு, நான் கட்டிங் பண்ணிக்கிறேன். நீங்க கட்டிங் பண்ணும் போதுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பேக் சைட்ல இருந்து தான் கட்டிங் பண்ணணும். நான் எப்படி பண்றேன்னு பாருங்க. இந்த பீஸ் பட்டன் பீஸ்க்காக வந்து யூஸ் ஆகும் இந்த பீஸ். அதனால இப்படிலாம் போய் கட் பண்ணிடாதீங்க, இந்த பீஸ் வேஸ்ட் ஆயிரும். அதனால இந்த பீஸை கண்டிப்பா நம்ம பட்டன் பீஸ்க்காக யூஸ் பண்ணணும். இப்ப இங்க இருந்து பேக் நெக்ல இருந்து கட் பண்ணுங்க. நீங்க கட்டிங் பண்ணிட்டு போகும்போது உங்களுடைய டிராயிங் எதோட நிக்குதோ அதோட நீங்க கட் பண்ணி நிறுத்தணும். சில பேர் அப்படி போய் எச்சா நிறுத்துவாங்க, இங்க இருந்து ஒரு இன்ச் போயிடும். அப்படிலாம் போச்சுன்னா அடுத்ததுக்கு இந்த துணி நமக்கு பத்தாது. எல்லாரும் துணி அதிகமா கொடுக்க மாட்டாங்க. அதனால நீங்க எங்க டிராயிங் பண்ணிருக்கோம் அந்த எஜ்ஜில் போய் கரெக்டா நிறுத்துங்க. இங்க கீழே மடிச்சு தைக்கிற இடத்துல ஒரு சிசர் கட் வந்து போட்டுங்க. இந்த ஆங்கோல் சைடு வந்து பாத்தீங்கன்னா அரை இன்ச் தள்ளியே சிசர் கட் வந்து பண்ணுங்க. இது எதுக்காகனா நீங்க வந்து சைடு ஜாயின் பண்ணும்போது கண்டிப்பா இழுத்து தைச்சிருவீங்க. அதனால அரை இன்ச் இந்த லைன்ல இருந்து அரை இன்ச் மார்க் பண்ணுங்க. சைடு ஜாயின் பண்ணும்போது இந்த பிளஸ் மாதிரி இந்த இடத்துல இந்த சிசர் கட் நேரே உங்களுடைய தையல் வந்து வரும். அதுக்காக தான் அரை இன்ச். ஏன் அதிகமாகுது அப்படின்னா இந்த வளைவு இருக்க பகுதியை நீங்க இப்படியே இழுத்து இழுத்து இது அதிகமாயிரும். அதனால வந்து முன்பக்கம் தள்ளி தான் வந்து வரும்.